ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆனந்தபாளையம் ஆண்டறிக்கை 2024-2025ஆம் ஆண்டு. முயற்சி குதிரையில் நம்பிக்கை எனும் கால் பதித்து, சீருடை எனும் கவசம் அணிந்து, பென்சில் எனும் கூர்வாள் பிடித்து, அறிவை சவாரியாக்கி, தேர்வு எனும் போர்க்களத்தில் போராடி வெற்றி பெறும் போர் வீரர்கள் நம் பள்ளி மாணவர்கள். 76 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். திருமதி சி. தங்கமணி அவர்கள் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு நந்தகுமார் அவர்கள், கணித பட்டதாரி ஆசிரியர் திரு ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திருமதி ஜோன்ஸ் ரெஜினா, திருமதி விஜயலட்சுமி இரண்டு இடைநிலை ஆசிரியர்கள் உள்ளனர். உயர் தொழில் நுட்ப ஆய்வக நிர்வாக பயிற்றுனர் திருமதி திவ்யா அவர்கள், சத்துணவு அமைப்பாளர் திருமதி பிரியா அவர்கள், காலை சிற்றுண்டி திருமதி சுகன்யா அவர்கள், சமையலாளர் திருமதி பூங்கொடி அவர்கள், இல்லம் தேடி கல்வி ஆசிரியராகவும் அறிவியல் ஆசிரியராகவும் செல்வி சிவநந்தினி அவர்கள் என மொத்தம் 9 பேர் பணிபுரிந்து வருகிறோம். ஒவ்வொருவரும் தங்கள் பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் 2025-2026ஆம் கல்வியாண்டிற்கு கடம்பூர் ஒன்றியத்திலிருந்து திருமதி பிரகதீஸ்வரி அவர்கள் வரவுள்ளனர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளியின் துப்புரவு பணியாளர் திருமதி தேவி அவர்கள் பள்ளி வளாகங்களை தூய்மையாக பேணி வருகிறார். அவருக்கும் எம் பள்ளியின் சார்பாக பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். மே 2024ஆம் ஆண்டு இறுதியில் தீவிர மாணவர் சேர்க்கை பேரணி பள்ளியில் குடியிருப்பு பகுதியில் நடத்தியும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசாரம் மூலமாக பள்ளியில் செயல்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து விளக்கி கூறி 2024-25ஆம் கல்வியாண்டில் மாணவர்களை புதிதாக சேர்த்துள்ளோம். சமுதாயம் என்ற தேரோட்டம் நிகழ கல்வி என்ற உயிரோட்டம் அவசியம் என்பதற்கு இணங்க தமிழக அரசின் சீர்மிகு திட்டங்களை தொடக்கநிலை மாணவர்களுக்கு எண்ணம் எழுத்தும் திட்டமும் உயர் தொடக்க நிலை மாணவர்களுக்கு படைப்பாற்றல் முறை கல்வியும் ALM வெகு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். கனவு பள்ளி சார்பாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்றுனராக செல்வி சௌமியா அவர்கள் மாணவர்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் சிறப்பான பயிற்சி அளித்து வருகிறார். அவருக்கும் பள்ளியின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வானவில் மன்ற ஆசிரியர் பயிற்றுனராக செல்வி கேமலதா அவர்கள் மாணவர்களுக்கு எளிதில் பணிபுரியும் வண்ணம் தொழில் வழியில் ஆய்வகம் செய்து காட்டி அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து வருகிறார். அவருக்கும் பள்ளியின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களின் உடல்நலம் பேண பள்ளியில் யோகா பயிற்றுனர் மூலமாக யோகா பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. ஐந்தாம் கல்வியாண்டில் 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்க கூடிய மாணவர்களை நகராட்சி நகர் பள்ளியில் நடைபெற்ற சர்க்கஸ் பள்ளியின் சார்பில் மாணவர்களை அழைத்து சென்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளி மாணவர்களுக்கு அஞ்சலக கணக்கு 50 மாணவர்களுக்கு இந்த கல்வியாண்டில் துவங்கப்பட்டு உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பள்ளியில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் கேட்டன் நிறுவனம் மூலமாக 10 கணினிகள் வழங்கப்பட்டு மாணவர்களின் கற்றலுக்கு கலங்கரை விளக்கமாக உள்ளது. உயர்தொழில் ஆய்வகத்திற்கு 3 பேஸ் மின் இணைப்பு புதிதாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு செயல்படுத்தி வரும் விலையில்லா பாட புத்தகங்கள், விலையில்லா பாட குறிப்பேடுகள், விலையில்லா கணினிகள், விலையில்லாத 4 செட்டு சீருடைகள், விலையில்லா வண்ண பென்சில்கள், விலையில்லா கிரேயன்கள், விலையில்லா வடிவியல் உபகரண பெட்டிகள், விலையில்லா பேருந்து பயண அட்டை மற்றும் விலையில்லா நிலவர பதிவேடு போன்றவை உரிய முறையில் வழங்கப்பட்டு உரிய பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அரசு சுகாதார மருத்துவமனை மூலமாக மாணவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. கண் பரிசோதனை நடைபெற்று வருகிறது. வாரந்தோறும் வியாழக்கிழமை மாணவர்களுக்கு சத்து மாத்திரை கொடுக்கப்படுகிறது. பூச்சி மாத்திரையும் வழங்கப்படுகிறது. 3 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான SCA மற்றும் SC மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை வருடா வருடம் உரிய முறையில் மாணவிகளின் வங்கி கணக்கிலேயே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் தனித்திறமையை வளர்க்க 4 வகையான மன்றங்கள் செயல்பட்டு வருகிறது. தமிழ் மொழியின் இலக்கிய ஆளுமையை மேம்படுத்த இலக்கிய மன்றமும், மாணவர்களின் நடிப்பு திறனை மேம்படுத்தி கதை சுருக்கத்தை திரை விமர்சனம் செய்து ஊக்குவிக்கும் சீரார் திரைப்பட மன்றமும், மாணவர்களின் பொது அறிவுத்திறனை வளர்க்கும் வினாடி வினா மற்றும் மாணவர்களை ஆய்வகம் மூலமாக விஞ்ஞானிகளாக மாற்ற உதவும் வானவில் மன்றமும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் இந்த 4 வகை மன்றங்களும் பள்ளி அளவில் போட்டிகளாக நடத்தப்பட்டு பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஒன்றிய அளவிலான மன்ற போட்டிகளில் பங்கு பெறுவார்கள். 2024-2025 கல்வியாண்டில் ஒன்றிய அளவிலான இலக்கிய மன்ற போட்டியில் பேச்சு போட்டி பிரிவில் சீசா பூர்விகா 3ஆம் இடம் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். தேன்சிட்டு வினாடி வினா போட்டியில் நமது பள்ளி மாணவியான 8ஆம் வகுப்பு சீசா பூர்விகா, 7ஆம் வகுப்பு சீசா தீபிகா, 6ஆம் வகுப்பு நதியா மற்றும் சரஸ்வதி ஆகியோர் அணி மொடக்குறிச்சி ஒன்றிய அளவில் முதலாம் இடம் பிடித்து அசத்தினர். அதேபோல் இதே அணியினர் மாவட்ட அளவில் நடைபெற்ற தேன்சிட்டு வினாடி வினா மற்றும் போட்டியில் மாவட்ட அளவில் 2ஆம் இடம் பிடித்து அசத்தினர். 4 மாணவிகளும் பள்ளியின் சார்பில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். மொடக்குறிச்சி ஒன்றிய அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் நமது பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவன் கீசா செல்வகுமரன் 4ஆம் இடம் பிடித்து சிறப்பித்தான். பள்ளியின் சார்பில் மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாம் பருவத்தில் அறிவியல் ஆசிரியராக பள்ளியின் சார்பில் செல்வி சங்கமித்ரா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு மாணவர்களை வானவில் மன்ற நிகழ்வுகளில் ஒன்றிய அளவில் பங்கேற்க செய்து சிறப்பு செய்தார். அவர்களுக்கும் பள்ளியின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 2024-25 ஆண்டு கல்வியாண்டில் நடைபெற்ற கலை திருவிழா நிகழ்வை வெகு சிறப்பாக பள்ளி அளவில் நடத்தி ஒன்றிய அளவில் நடைபெற்ற பல போட்டிகளில் நமது ஆனந்தபாளையம் பள்ளியானது ஆர்வத்தோடு பங்கேற்றன. அத்தோடு போட்டிகளில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளனர். சீனிவாச ராமானுஜம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி மேக்ஸ் ஆன்லைன் கொஸ்டின் போட்டியில் PUMS Anandapalayam பள்ளியின் மாணவர்கள் பங்கேற்று சான்றிதழ் பெற்றுள்ளனர். பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். 2024-25 கல்வியாண்டில் நடைபெற்ற தேசிய வருவாய் வழி தேர்வு நமது பள்ளியின் சார்பில் 8ஆம் வகுப்பை சார்ந்த 21 மாணவர்கள் தேர்வு எழுதியுள்ளனர். அதேபோல் பிரதி மாதம் கற்றல் விளைவுகள் அடிப்படையில் LO பேசிக் எக்ஸாம் நடத்தப்பட்டு மாணவர்களின் கற்றல் திறன் மேம்பட்டு வருகிறது. திரு சிவானந்தம் ஆனந்தபாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் மற்றும் திருமதி தமயந்தி சிவானந்தம் முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஆகிய இருவரும் பள்ளிக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் ஆலோசனைகளாகவும் விளங்கி வருகின்றனர். பள்ளியின் தன்னால்வர் திரு மனோகரன் அவர்கள் பள்ளி செயல்பாடுகளில் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கும் பள்ளியின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருடா வருடா பள்ளி மாணவர்களுக்கு நாள் குறிப்பேடை வழங்கி வரும் பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு கணபதி அவர்கள் சுமார் 5000 மதிப்பில் 100 டைரிகளை வழங்கி சிறப்பித்துள்ளார். அவருக்கு பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சில்கி எலக்ட்ரிஷியன் நிறுவனத்தினர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் தனது தாயார் நினைவாக ரூபாய் 5000 மதிப்பிலான புத்தகங்களை வழங்கியுள்ளார். அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருடா வருடம் ஒரு செட்டு சீருடை விதம் அணிந்து மாணவர்கள் அளித்து மாணவர்களுக்கு வழங்கி வருவது போல 2024-25 கல்வி ஆண்டிலும் திருப்பணி தைப்பூச சேவா சங்கம் எமது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு செட் சீருடை வீதம் அனைத்து மாணவர்களுக்கும் சுமார் ரூபாய் 30,000 மதிப்பில் சீருடை வழங்கி பாராட்டக்குரியது. அவர்களுக்கு நன்றி. இந்த வருடம் நடைபெற சுதந்திர தின விழா நிகழ்வில் பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு செல்வம் அவர்கள் ரூபாய் 1000 மதிப்பிலான துண்டுகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கி சிறப்பித்து செய்தார். அவர்களுக்கு நன்றி. நடப்பு ஆண்டு ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குவதற்காக ரூபாய் 5000 திரு கணபதி அவர்கள் ஒவ்வொரு வருடமும் வழங்குவது போல இந்த வருடமும் வழங்கி சிறப்பித்து உள்ளார். அவர்களுக்கும் எங்களது நன்றி. புது முயற்சியாக சௌமியா அவர்கள் சான்றிதழுக்காக 1000 வழங்கி சிறப்பு செய்துள்ளார். இப்பள்ளியின் சார்பாக அவர்களுக்கு நன்றி. இப்பள்ளி மாணவி பூர்விகாவின் தந்தை திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ரூபாய் 2000 வழங்கி சிறப்பித்துள்ளார். அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றி. இப்பள்ளியின் 8ஆம் வகுப்பு மாணவி சஸ்மிதா அவர்களின் தாயார் ப. சுகன்யா அவர்கள் ரூபாய் 1000 வழங்கி சிறப்பித்துள்ளார். அவர்களுக்கும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழா மேடை அமைக்க 10,000 வரை செலவாவதால் நிரந்தர ஆண்டு விழா மேடை அமைக்கும் பணி வருகிற 2025 CSR உதவியோடு கட்ட திட்டமிட்டுள்ளோம். எனவே வரும் கல்வியாண்டில் நடைபெறவுள்ள ஆண்டு விழா புதிய விழா மேடையில் நடைபெறும் என்பதை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அண்ணாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற முட்டாசு கவிஞன் பாரதியின் வைர வரிகளுக்கு ஏற்ப ஏழை மாணவர்களுக்கு கல்வி அளிக்கும் கல்வி புரட்சி செய்து வருகிறது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆனந்தம்பாளையம்.
புடிடா டேய், கை வலிக்குது, கை வலிக்குதுடா, புட்றா. அவ்வளோதான் முடிச்சிட்டான்டா.
இவ்வாறாக கீதமாக இருக்கும் கல்வியை வேதமாக எண்ணி கற்க வேண்டும், மீதமாக எண்ணி ஒதுக்கக்கூடாது. பள்ளியில் ஒவ்வொரு மாதமும் பள்ளியின் மேலாண்மை குழு கூட்டம் நடத்தப்பட்டு மாணவர்களின் கற்றல் திறன், பள்ளி தேவைகள் பற்றி விவாதிக்கப்பட்டு உரிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. 2025-26 கல்வி ஆண்டிற்கான தீவிர மாணவர் சேர்க்கை 25இல் தொடங்கியது. அங்கன்வாடியில் இருந்து மாணவர்கள் 6 மாணவர்கள் முதல் வகுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது என்பதை பள்ளியின் சார்பில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளியின் தேவைகள்: உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம் வர உள்ளதால் கணினி அறைக்கு ஒரு கூடுதல் வகுப்பறை தேவைப்படுகிறது. காலை சிற்றுண்டியும் மதிய உணவும் ஒரே சமையல் கூடத்தில் செய்வதால் இட நெருக்கடி ஏற்படுவதால் காலை சிற்றுண்டி சமைக்க தனி சமையல் கூடம் தேவைப்படுகிறது. ஆண்டு விழா கொண்டாட நிரந்தர விழா மேடை CSR மூலம் அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அரசு பள்ளி அவமானம் அல்ல, அது நமக்கான அடையாளம். நன்றி.